بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون احدا الا الله வைக்க முடியுமா இருக்கும் மரக்கரியை சேமித்து வைக்க முடியாது பேந்தாவை பல வருடங்கள் சேமித்து வைக்க முடியாது இது மரக்கரியிலே சேரும் அதேபோல் உப்பை பல காலமாக சேமித்து வைக்க முடியாது அப்படியே வைக்க முடிந்தாலும் உப்பிலே உப்பு பிரதான உணவல்ல நாடுகள் இருக்கிறது உப்பு பாவிக்காமல் சாப்பிடுகிறது நபிசல்லாஹல்ல காலத்தில் உப்பு இருந்ததாக புகாரி முஸ்லிம்களை அப்படி வருகிறது அப்படி இருந்தா செல்லம் அதுக்கெல்லாம் ஜக்காத் இருக்கிறது என்று சொல்லவில்லை இன்னும் சில விடயங்கள் இருக்கிறது சேமித்து வைக்க முடியும் பிரதான உணவாக பாவிக்க முடியாது கராம்பு ஏ ஜகாத் இருக்கிறது என்று சொல்ல முடியாது ஏன் கராம்பு பெருமதியான பொருள்தான் ஏலக்காய் பெருமதியான அது பொருள்தான் உணவல் விரும்பவில்லை மிகச் சுருக்கமாக விளங்கப்படுத்துகிறோம் கண்ணியமானவர்களே ஜகாத் என்பது அது வரையறை வரையறையறுக்க வரையறுக்கப்பட்ட தான் ஜகாத் வரையறுக்கப்பட்ட கூட்டத்திற்கு தான் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பிழையான கண்ணோட்டம் இருக்கிறது ஒருவரை நாங்கள் ஜக்காத் கொடுத்து செல்வந்தராக ஆக்கிவிட முடியும் அடுத்த வருடம் அவர் ஜகாத் கொடுப்பவராக ஆக வேண்டும் என்று ஜகாத்தை அப்படியே கொண்டு போய் ஒரு ஆளுக்கு அவருக்கு யாதாரம் ஆரம்பிச்சோ தொழில் ஆரம்பிச்சோ கொடுக்கறது அல்ல ஜகாத்துக்குண்டு முறை இருக்குது ஒவ்வொரு கூட்டத்திலயும் இத்தனை பேர் இருக்கணும் ஊர்ல இருக்கிற எல்லா கூட்டங்களும் எட்டு கூட்டத்தில் எத்தனை கூட்டம் இருக்கிறோ அத்தனை கூட்டமும் தேர்ந்தெடுக்கப்படணும் என்றெல்லாம் பல விடயங்கள் இருக்கிறது இந்த காணொலியை நான் ஒரு அடித்தளமாக போடுகிறேன் சிலர்கள் சில ஆயத்துகளை வைத்து விளக்கம் சொல்கிறார்கள் இம்ம அகரजना லக்கும் மினல் அர்ழ் யூமீலின்ந்து விலைச்சலாக வருகின்ற நாங்கள் தருகின்ற தறகின்ற எல்லாவற்றிலும் ஜக்காத் இருக்கிறது என்கிறார்கள் இവിടെயும் दान சிலர்கள் என்ன செய்றாங்கன்னா خذ من اموالهم صدقه ட்ட துஹிரும் என்ற இந்த ஆயத்தை வச்சு அம்வால் என்கிறது அனைத்தையும் உள்ளடக்குகிறது எல்லா பொருட்களிலும் எல்லா சொத்திலும் ஜக்காத் கடமை என்று சிலர்கள் பேசுகிறார்கள் இது இவர்களுடைய மார்க்க அறிவின் குறையை எடுத்து காட்டுகிறது அம்பாள் என்ற வார்த்தையை அந்த ஆயத்தை எங்கு இறக்கப்பட்டது ஏன் இறக்கப்பட்டது என்று முதலாவது புரிய வேண்டியது அதிலே அம்பாலிஹிம் என்று அந்த ஹும் என்கிற லமீர் எங்கே மீளுகிறது அதற்கு உலமாக்கள் என்ன ஃபத்துவா கொடுத்திருக்கிறார்கள் முஃபஸிரூன்கள் அதுக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள் இதை பார்க்க வேண்டும் அம்பாள் என்று வரும் பொழுது அது வீட்டில் இருக்கும் கொச்சிக்காய் தூளும் அம்பாலிலே சேரும் சாதாரண பொருட்களும் அம்பாளிலே சேரும் பெரும் பெருமதியான பொருட்களும் அம்பாளிலே சேரும் வீடுகள் அம்பாலிலே சேரும் ஒரு மனிதன் வீடு கட்டுகிறான் அந்த வீட்டிலே இருக்கிறதா வீட்டுடைய பெருமதிக்கு வருட வருடம் கொடுக்க வேண்டுமா காணி இருக்கிறது அதுவும் அம்பாளிலே சேரும் காணி ஒரு ஏக்கர் காணி இருந்தால் எத்தனை கொடுப்பது அல்லது இந்த எப்படி நிசாவை நாங்கள் கணக்கிடுவது அதிலே இந்த தொகை இந்த தொகை வந்தது என்று நேரடியாக அம்பாள் என்ற வார்த்தை எடுத்தால் இந்த தொகை தான் கொடுக்க வேண்டும் என்பது எங்கிருந்து வந்தது இது அனைத்தையும் பார்க்க வேண்டி வரும் ஜகாத்தாக இருக்கலாம் அதே போல வட்டியாக இருக்கலாம் அல் ஹுக்மு எதுவும் அல இல்ல திகி என்கிறது பொதுவான சட்டம் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு தாயை தஃபீப் செய்வது உஃப் என்று சொல்வது அங்கே ஹராம் குரானிலே தெளிவாக வந்திருக்கிறது இது ஏன் ஹராம் என்றால் உஃப் என்ற வார்த்தையிலே தாய்க்கு நோவினை ஏற்படுகிறது ஈதா உண்டாகிறது அதனால் ஹராம் இப்போ தாய்க்கு அடிக்கிறாரோத்தர் இங்கும் நோவினை ஏற்படுகிறது அதனால் அடிப்பதும் ஹராம் என்று கேஸ் எடுக்கிறோம் ஒரு தாய் சொல்கிறாள் மகனை பார்த்து மகனே என்னுடைய காலில் வருத்தமாக இருக்கிறது உன்னுடைய காலால் மிதித்து விடு என்று தாயை தாயின் காலை அவர் மிதிக்கிறார் மிதிக்கும் சீ என்று சொல்வதே கூடாது தாயுடைய காலை மிதிக்கிறார் இவர் பெரும் தவறை செய்கிறார் ஹராத்தை செய்கிறார் என்று சொல்வதல்ல அல்ஹக் மூக தூர்வாலா இல்லத்தி இங்கே ஈதா உண்டாகவில்லை இங்கே தாய்க்கு ஹிதுமத்து நடக்கிறது எனவே தாயை மிதிப்பது இந்த இடத்திலே ஹுக்மு அல்ஹு முத இல்லத்தி என்கிற அந்த சட்டத்தை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் ஆம் இப்பொழுது இந்த அம்பான் என்ற வார்த்தையிலே நாங்கள் பொதுவாக்கினால் இங்கே பெரிய குளறுபடிகள் உண்டாகும் இதே அம்பாலை வட்டியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டி வரும் என்றார்கள் எல்லாத்திலையும் வட்டி ஒரு ஒரு வாகனத்தை கொடுத்து வாகனத்தை மாற்றுகிறார் வட்டி என்று சொல்ல வேண்டி வரும் இப்படியாக பல விடயங்கள் இதிலே வரும் எனவே எனவேஸ் பண்ணலாம் அல் பாரிக் என்பார்கள் அதாவது பிழையான கியாஸ் கியாசு மாத்திரம் மாத்திரம்தான் நாங்கள் ஆதாரமாக எடுப்போம் கியாசு பாத்தில் கியாஸ் மகால் ஃபாரிக்கை நாங்கள் ஆதாரமாக எடுக்க மாட்டோம் சரி இப்பொழுது நாங்கள் ஏன் முட்டையில் கோழியில் தேங்காயில்லை என்கிறோம் இறாலின் உப்பில் ஜக்காத் என்கிறோம் என்றால் நன்றாக கவனியுங்கள் ஒரு அமலை இல்லாமல் ஆக்குவதனால் எங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது இல்லை ஜகாத் வாஜிப் என்று நாங்கள் ஃபத்வா கொடுத்தால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் வாஜிபை ஃபரதை விட்டால் பெரும் பாவிகளாக மாறி வருவார்கள் சில பொழுது தரமாட்டேன் என்றால் அவர்கள் காஃபிராக முறுத்தாக மாறக்கூடிய நிலைமையே உண்டாகிறது நாங்கள் கோழிக்கு இருக்கிறது முட்டைக்கு ஜக்காத் இருக்கிறது தேங்காய்க்கு ஜக்காத் இருக்கிறது மாங்காய்க்கு ஜகாத் இருக்கிறது இறாலிலே ஜக்காத் இருக்கிறது உத்தியோகத்திற்கு ஜகாத் இருக்கிறது என்றால் தரமாட்டேன் என்பவர் சிலபொழுது போய் சேர்ந்து விடுவார் அவர் மிக பெரும் பாவியாக மாறுகிறார் உம்மத்தை பாவத்தில் இருந்தும் குஃபுரில் இருந்தும் பாதுகாப்பதற்காகத்தான் இதிலே ஜக்காத் இல்லை என்று நாங்கள் சொல்கிறோமே தவிர அதிலே நிறைய மன்சாத்துகள் மக்களுக்கு வைத்திருக்கிறீர்களா சதக்கா செய்யுங்கள் தென்னந்தோட்டம் வைத்திருக்கிறீர்களா சதக்கா செய்யுங்கள் அதனால்தான் ஜக்காத்தை வரையறுத்து ஜக்காத்தை சுற்றி ஒரு பூவேலியாக சதக்கா ஹைபத் ஹதியா வக்கு என்றெல்லாம் நபி செல்லவா உடைய செல்லம் அவர்கள் மூலமாக சரியத்தை சொல்லி தருகிறது எனவே கட்டாயமாக இதை நாங்கள் உணர வேண்டும் ஏன் இதுல எல்லாம் ஜக்காத் இல்லை என்கிறோம் என்றால் ஒரு உம்மத்தை கோழி வைத்திருப்பவரை தென்னந்தோட்டம் வைத்திருப்பவரை வரை இறால் ஃபார்ம் வைத்திருப்பவரை உப்பு உப்பளம் வைத்திருப்பவரை நாங்கள் பாவத்திலிருந்து இருந்து பாதுகாப்பதற்காக ஆனால் இவர்கள் அனைவருக்கும் நாங்கள் செய்கின்ற உபதேசம் தாராளமாக சதக்கா செய்யுங்கள் தாராளமாக செய்யுங்கள் சதர்கா எனவே இந்த விடயங்களையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் திரும்பவும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மனம் திறந்திருக்கிறோம் யாரெல்லாம் தேங்காய்க்கு உப்புக்கு கோழிக்கு முட்டைக்கு பூமியில இருந்து வெளியாகின்ற அனைத்துக்கும் ஜக்காத் இருக்கிறது என்று சொல்கிறார்களோ அதே போல் ஜக்காத் ஒரு வறுமை ஒழிப்பு ஒழிப்பு திட்டம் என்று சொல்கிறார்களோ அல்லது ஜக்காத்தை அந்நிய மருத்தவர்களுக்கும் கொடுக்கலாம் என்று சொல்கிறார்களோ இப்படி பல ஜக்காத்தில் உள்ள குளறுபடிகள் யாரெல்லாம் சொல்கிறார்களோ இவர்கள் அனைவருடனும் நாங்கள் ஒரு ஒப்பந்தம் விடுகிறோம்லா நாங்கள் திறந்து நாங்கள் உங்களுக்கு உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் யாரு வந்தாலும் நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம் நாங்கள் சண்டை பிடிக்க வல்ல விலங்கப்படுத்த தயாராக இருக்கிறோம் விளங்கிக் கொள்ளுங்கள் நீங்கள் சொல்லலாம் நீங்கள் மதுகதை பேசுகிறீர்கள் என்று நீங்கள் எந்த எந்த விடயங்களையெல்லாம் ஆதாரமாக வைத்திருக்கிறீர்களோ இதற்கெல்லாம் ஜக்காத் கொடுக்கத்தான் வேணும் என்று நீங்கள் அந்த அனைத்து குரான்களையும் அந்த ஹரிசரையும் கொண்டு வரலாம் நாங்கள் இன்ஷா உங்களுடன் ஒரே மேசையில் ஒரே இருக்கையில் அமர்ந்து முனாபரா செய்வதற்கு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் இது முதலாவது விடயம் இரண்டாவது விடயம் தண்ணியமானவர்களை யாருக்கு ஜக்காத் இல்ல நாங்கள் தேங்காய்க்கு தான் கொடுக்கணும் உப்புக்கு நாங்க கொடுக்கணும் நீங்க கொடுங்க மார்க்கத்தை என்ன செய்வான

தள்ளுவோம் என்று சொல்கிறது உங்களுக்கு இந்த இடத்திலே ஒரு விடயத்தை நினைக்கிறேன் ஆயிரத்தி டிகிரி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு அல்லது அறுபத்தி ஏழு காலப்பகுதியிலே எனக்கு ஞாபகம் இல்லை அந்த காலப்பகுதியிலே இந்தியாவிலே முகமது ஹுசைன் பட்டாலதி என்பவர் மதுகபு தேவையில்லை இமாம்களை பின்பற்ற தேவையில்லை என்று ஒரு கருத்தை பரப்பினார் அதற்கு இருபத்தி வருடத்துக்கு பின்னால் அவர் தன்னுடைய சுன்னா என்ற கிதாபிலே எழுதுகிறார் நான் சொன்ன ஒரே ஒரு கருத்து எத்தனையோ பேர்களை அமலை அமலைவிக்கும் தூரமாக்கி இஸ்லாத்தை தூரமாக்கி முர்த்ததாக ஆக்கிவிட்டது என்று அவர் சொல்கிறார் எனவே யாரெல்லாம் மதுகபுகளுக்கு மாற்றமாக ஷாஃபி இந்த இலங்கையிலே ஆயிரம் வருடமாக வேறொன்று பேசுகிறீர்களோ அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு இந்த சட்ட திட்டங்கள் பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய வழியில் செல்லுங்கள் இந்த வழியை பின்பற்றுகிறவர்களை நீங்கள் குறையாக சொல்ல வேண்டாம் அவர்களை செய்கிறார்கள் வலிகட்டை செய்கிறார்கள் என்று சொல்ல வேண்டாம் வலிகேடாக இருந்தால் நீங்கள் நிரூபிக்கலாம் நாங்கள் அதற்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கிறோம் انہیں وی ولون اللہ حقی حقا ویلنگی ادے ادت نڈکوم باطل باطلہ ویلنگی ادے تویند کولوم توفیق سیوانا ہے واخر دعوان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ